தை பிறந்தால் வழி பிறக்கும். நிச்சயமாக இந்த தை மாதம் ஒரு சிறந்த யோகமான மாதமாக, சிறந்த செல்வங்களை, பொன் பொருள் செல்வங்களை வாரி வழங்கக்கூடிய யோகமாக அமையப்போகிறது. அப்படிப்பட்ட யோகத்தை பெறக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுடைய பலன்களை தை மாத பலன்களாக பார்க்க போகிறோம். இப்ப மிதுன ராசியின் கிரக அமைப்புகளை பார்ப்போம். அந்த 14/1/2025 படி கிரக அமைப்புகள், மிதுனத்தினுடைய கிரக அமைப்பு, தை மாத கிரக அமைப்புகள். மிதுனத்தில் செவ்வாய், மிதுனத்துக்கு இரண்டாம் இடத்தில் லாபாதிபதி சந்திரன், இரண்டாம் இடத்தில் லாபாதிபதி சந்திரன், நான்காம் இடத்தில் கேது, அதே நேரத்தில் மிதுனத்திற்கு எட்டாம் இடத்தில் புதன், மிதுனத்திற்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான், மிதுனத்திற்கு 10ஆம் இடத்தில் தசம கேந்திரஸ்தானத்தில் சுக்கிரன் ராகுவோடு உச்சம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு சிறந்த யோகம். அப்ப இந்த தை மாதம் என்ன முக்கிய சிறப்பு அப்படின்னா, தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதற்கு எந்த அளவுக்கு உண்மை, எந்த அளவுக்கு யோகங்கள் கிடைக்கப் போகின்றது என்பது ஆச்சரியப்படக்கூடிய அதிர்ஷ்ட யோகம், லாட்டரி யோகம், திடீர் சொத்துக்கள், திடீர் செல்வங்கள் தருகின்ற ஒரு அதிர்ஷ்ட யோகம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி ஒரு 10ஆம் இடத்தில் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு தை மாதமாக, அதாவது மிதுனத்துக்கு ஐந்தாம் அதிபதியான துளாராசிக்கு அதிபதி உங்களுக்கு 10ஆம் இடத்தில் கேந்திர தசம கேந்திர தொழில் ஸ்தானத்தில் உச்சம் பெற்று ராகுவோடு இணைந்திருப்பது மிகப்பெரிய தொழில் வருமானம், பொன் பொருள் செல்வங்கள் வருமானங்கள் பெறக்கூடிய ஒரு அற்புதமான யோகம், சகல ஐஸ்வர்யங்களும் பெறக்கூடிய ஒரு சிறந்த யோகம், லாட்டரி யோகம். எந்த ஊர்ல லாட்டரிக்கா வாங்கி நிச்சயமாக லாட்டரி யோகம் நிச்சயமாக உண்டு. அடிக்குது பாருங்க, எப்படிப்பட்ட யோகம் அடிக்க போகுது பாருங்க. மேலும் பரிவர்த்தனை யோகம், சுக்கிரன் ரிஷபராசி, சுக்கிரன் வீட்டில் குருவும், குருவின் வீடான மீனராசியில் சுக்கிரனும் இருப்பது பரிவர்த்தனை யோகம். இந்த பரிவர்த்தனை யோகம் என்பது தை மாதம் ஒரு சிறந்த யோகத்தை, மாபெரும் செல்வம், மாபெரும் பதவி யோகம், மாபெரும் திருமண யோகம், புத்திர யோகம், சொத்து யோகம் என்ற அனைத்து யோகம் தரக்கூடிய ஒரு பரிவர்த்தனை யோகமாக இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதற்கு ஒரு உறுதியான நிச்சயமாக நடக்கக்கூடிய ஒரு நல்ல யோகங்களை தரக்கூடிய சிறந்த மாதமாக இந்த தை மாதம் மிதுன ராசிக்கு அமையப் போகிறது. மிடுக்குடன் வாழக்கூடிய மிடுக்கு தோற்றத்துடன் ரொம்ப மிடுக்கா போகக்கூடிய அற்புதமான தைரியத்துடன் எதையும் செய்யக்கூடிய ஒரு சிறந்த யோகமான தை மாதம்.
ஆக அப்படிப்பட்ட ஒரு சிறந்த மாதமாக தை மாதம் அமைந்திருக்கிறது. அதில் துளி கூட சந்தேகம் இல்லை. மிதுன ராசிக்காரர்கள் மேலும் தெளிவாக உங்கள் இது பொது பலன்கள், அதாவது மேலும் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை ஒரு தெளிவான முறையில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க. பிரம்மசக்தி சித்தர் வாக்கு பாலசித்தர் பாலஜனா என்ன சொல்கிறேன்னு கேட்டுக்குங்க. எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் எழுதப்பட்டதான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். ஜோதிடம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. இறைவனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஆக ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தான் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் அதை பலன் சொல்கின்ற ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதில்தான் தவறு ஏற்படுகின்றது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக கீழே நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்கங்க. நிச்சயமாக உங்கள் எதிர்காலத்தை தெள்ள தெளிவாக தெரிந்து கொள்ளலாம்.